சைடில் ஒரு ஜூஸ் கடை இருக்கும் சொல்லிட்டு நான் பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு ஐயா நின்றுருந்தார். கரெக்டாக ஸ்பீட் பிரேக்கர்கிட்ட நின்றுருந்தாரு. ஏதாவது சாப்பாடு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு, ஐயோ பாவம் ஐயா சாப்பிட்ருப்பாரான்னு சொல்லிட்டு விறுன்னு ஒன்வே ரோட்டில் போய் ஒரு தூரத்தில் ஒரு கடை இருந்துச்சா, அந்த கடையில் போய் அண்ணா என்னென்ன இருக்குது அப்படின்னா, தம்பி பொங்கல் மட்டும்தான் இருக்குன்னொடனே, அண்ணா ஒரு பொங்கல் கொடுத்துருங்க, ஒரு வடை, அப்புறம் உளுந்த வடை வாங்கிட்டு, ஏன்னா தாத்தாவுக்கு பல்லு இல்லைன்னு நினைக்கிறேன், அப்புறம் தண்ணி பாட்டிலாம் வாங்கிட்டு விறுன்னு மறுபடியும் ஒன் வே ரோட்டில் போகிறோம். வண்டி ஸ்வைங் ஸ்வைங்குன்னு வந்துட்டு இருக்குது. அப்புறம் ஐயாவை காணோம் அந்த நின்ன இடத்துல. பாவம் வெயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு சைடில் ஒரு பாலத்துக்கு கீழே படுத்திருந்தாரு. ஐயா சாப்பிட்டீங்களா அப்படின்னு, இல்லைப்பா அப்படின்னோடனே, சரி ஐயா இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பாட்டிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். சரி ஓகே நம்ம கிளம்புவோம்னு சொல்லிட்டு பார்த்தா ஐயா எனக்கு போய் மரியாதை கொடுக்குறேன். ஐயா நான் உங்கள் பேரையா அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஐயா வாரேன்யா எனக்கு லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது, தம்பி உன் கையை கொடுப்பா அப்படின்னாரு.
<laughs> என்னய்யா?
ஏன் கையவா அப்படின்னு சொல்லிட்டு கை
எங்க அப்படியே காட்டு
கையை காட்டவா?
கொடுத்தேன். ஐயா ஏதோ சொல்கிறாரு கேளுங்க.
காட்டு.
சரிங்கய்யா.
சத்தம் கேட்காது.
ஆ
ஐயா
ஆ சொல்லுங்கய்யா.
இந்த அரசனுக்கு போயிருக்கிறா போறியா?
இன்னும் போகலை.
அதான் உண்மை சொல்லியிருக்கல.
ஆ
போய் திருப்பூர் போனாங்க தான். திருப்பூர் போனால் இங்கே ஏறிடு
ஆ
ஜெயிச்சு வந்துட்டேன். இந்த முகம் நான் கிடையாது, மாறிடு.
சரிங்கய்யா.
இந்த அதே மாதிரி இந்த ரெக்கார்டு ஏறணும். பாத்தியா ரெக்கார்டை பற்றியா?
ஆ ம்
இங்கே ஏறல, இது ஏற்றணும்,
சரியா.
அதை ஏற்றணும்.
ஆ சரியா.
ஏற்றாச்சுன்னா காசு. இந்த அர்ச்சனைக்கு போய்க்கிறா போறியா?
இன்னும் போகலையா?
ஐயோ அப்பா.
அரசியல் வேணாம்யா நம்மளுக்கு. நம்ம பேசாம வீட்டில் இருக்கோமா, ஒரு வேலையை பார்க்குறோமா, அப்படியே இருப்போம். ஃப்யூச்சரில் அரசியல் வந்தால் போகலாம். சரியா வாரேன், எனக்கு வந்து டைம் ஆயிடுச்சு, காலேஜ் போகணும்.
ஆ போக சொன்னேன்.
சரிங்க, பாருங்கள், சாப்பிடும் சூடாக இருக்கும் போது.
சொன்னேன்.
சரியா வாரேன். ஆ ஆ சரி.
பாட்டு போ. அதான்.
ஆ சரி சரி, சாப்பிட்ருங்க, பாய். ஆ என் கையை பார்த்து ஏதோ சோசியல்லாம் சொல்கிறாரு ஐயா. எங்கடா ஐயாவை காணோன்னு நான் பார்த்தேன். லாஸ்ட்டில் பார்த்தா சைடில் இருந்தாப்புல. நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணி விட்டுறணும். டிடிஎஃப் வசனத்தை போட்டுறோம்.
அப்புறம் யோசித்து பார்த்தேன், ஏதோ எக்ஸாம் எழுத போகிறோன்னு பார்த்தா எனக்கு எக்ஸாம் என்ன எக்ஸாம் தெரில. அப்புறம் போய் உட்காந்துட்டு வந்துட்டேன்.